எதை சேர்க்கிறோம் நாம்? அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். மண்ணில் போடப்பட்ட அனைத்து விதைகளும் ஒரு மண்ணை தின்று ஒரு தண்ணீரை குடித்து வளர்கின்றன. ஆனால் மாமரம் கொடுக்கும் பழத்திற்கும் வேப்பமரம் கொடுக்கும் பழத்திற்கும் ருசியில் வேறுபாடு இருப்பதை நாம் நன்கு அறிவோம். மனிதர்களாகிய நாமும் ஒரே குலத்திலிருந்து வந்தவர்கள்தான். ஒரு நீரைத்தான் குடிக்கின்றோம், ஒரே காற்றைத்தான் சுவாசிக்கின்றோம். வாழ்கின்ற வழியில் எதையெல்லாம் சேர்த்து நம்மை உள்ளடக்கிக் கொள்கிறோமோ அதை பொறுத்துதான் நம் குணமும் அதன் வெளித்தன்மையும் அமைகிறது, வெளிப்படுகிறது. ஆக எதை நாம் சேர்க்கிறோம், எந்த குணத்தை மேம்படுத்துகிறோம் என்பது இங்கே மிக முக்கியமாக அமைகிறது. அதுவும் இந்த ஆறு குணங்கள் அதை தீர்மானிக்கிறது. பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற காமம், உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் ஆகிய இந்த ஆறு அற்ப குணங்களும் நிறைமனம், பொறுமை, ஈகை, ஒழுக்கம், சமநோக்கு, மன்னிப்பு ஆகிய இந்த ஆறு அற்புத குணங்களும் நம் மனதில், எண்ணத்தில், சொல்லில், செயலில் எந்த அளவு தாக்கத்தை ஏற்படுத்துகிறதோ அந்த அளவு நமது குணமும் அதன் வெளித்தன்மையும் அமைந்து விடுகிறது. இந்த குணங்களுக்கெல்லாம் அடிப்படையான அடித்தளமான அன்பை ஆழமாக புரிந்து கொண்டால் நமக்குள் இந்த அற்பம் எட்டி பார்க்காது, அற்புதம் என்றும் நம்மை விட்டு விலகி போகாது. சிந்திப்போம், சிறப்போடு வாழ்வோம். வாழ்க வளமுடன்.